எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. நீங்க சங்கே முழங்கிட்டீங்க, நாங்க உட்கார்ந்து உட்கார்ந்து நொந்து நூலாகி இந்த சங்கு முழங்கும் பொழுது அதுல தூரத்துல நின்றுட்டு இருக்கப்ப உள்ள ஒருத்தர் வர்றப்ப என்னைய ஒருத்தர் இதுக்கு மேல யாரும் திட்டி இருக்க முடியாது, அப்படி ஒரு வார்த்தை என் காதுல விழுந்துச்சு. இவருக்கெல்லாம் நேரமுடா, இப்பதான் போறாரு பாரு, இவருக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு பாருன்ட்டு யார கொடுத்தவரை கூட திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் மொழி என்பது நமது வாழ்க்கையிலும் நமது உதரத்திலும் நமது உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மொழிதான் நமது தாய்மொழியான தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு இன்னைக்கு இடையூறு செய்கின்ற வகையில் ஒன்றிய அரசிலிருந்து அன்னைக்கு ஹிந்தியை திணிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை, ஹிந்தி என்ற அந்த மொழி நம்மை ஆக்கிரமித்து நமது தமிழ் மொழி இரண்டாம் பட்சமாக போய்விடக் கூடாது என்பதற்காக எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஹிந்தி நல்ல மொழி தானே, அதை படிச்சா வட இந்தியா முழுவதுக்கும் வேலைக்கு போலாமே, அதனால ஹிந்தியை ஏன் படிக்க வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஹிந்தியை யாரும் படிக்க வேணாம்னு சொல்லல, தமிழ் மொழி மீது ஹிந்தியை திணிக்க வேண்டாம் என்று தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் இந்த தமிழ்நாட்டில் ஹிந்தியை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹிந்தி பாடநூலை நாங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி மொழியை தாய்மொழியாக கொண்ட எத்தனையோ பேர் இங்க பள்ளியில படிக்கிறாங்க. அவங்களுக்கு எங்க பாடநூல் கழகத்திலிருந்து ஹிந்தி பாடநூல்களை பிரிண்ட் பண்ணி கொடுக்கிறோம். அப்புறம் ஏன் ஹிந்தி மொழியை எதிர்க்கிறீங்கன்னு கேட்கலாம். நீங்க ஹிந்தி மொழியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை தான் நம்ம எதிர்க்கிறோம். ஹிந்தியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்ற அந்த திணிப்பு தமிழ் மொழி அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போய் ஹிந்தி அந்த இடத்திற்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக முதன் முதலில் குரல் கொடுத்த முதல் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த கருப்பு சிவப்பு கொடி தாங்கிய இயக்கம் தான். ஹிந்தி படிச்சா நல்ல வேலை கிடைக்கும், ஹிந்தி படிச்சா இன்ஜினியர் ஆகலாம், ஹிந்தி படிச்சா வட இந்தியா முழுவதுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முன்னாள் கவர்னர் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, அண்ணாமலை போன்றவர்கள்லாம் சொல்றாங்க, ஹிந்தி படிங்க வட இந்தியா முழுவதுக்கும் வேலைக்கு போலாம். ஆனா ஹிந்தி மட்டும் தெரிஞ்ச ஒரு குரூப் இங்க தமிழ்நாட்டுல பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருக்கான். யா போல்தா ஹே பஞ்சு மிட்டாய். அவனுக்கு ஹிந்தி நல்லா தெரியும், ஆனா ஏன் பஞ்சு மிட்டாய் அங்கிருந்து இங்க வந்து வித்துக்கிட்டு இருக்கான்? ஹிந்தி தெரிந்த எத்தனையோ தொழிலாளர்கள் இங்க வந்து சாலை தொழிலாளர்களாகவும் கட்டட தொழிலாளர்களாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால ஹிந்தியை படித்தால் ஏதோ ஒரு பெரிய வேலைக்கெல்லாம் நம்ம போயிடலான்ட்டு ஒரு மாயையை உருவாக்கி அந்த ஹிந்தியை தமிழ் மீது திணிக்கின்ற அந்த திணிப்பை தான் நம்ம எதிர்க்கிறோம். ஹிந்தி தெரியாம நம்ம வேலை வேற மாநிலத்துல பொழைக்க முடியாது. பாம்பேல போய் நம்ம பொழைக்கணும்னா ஹிந்தி தெரியணும். இங்க நம்ம தமிழக மக்கள் எவ்வளவோ பேர் தாராவியில போய் ஹிந்தியும் தமிழும் தெரிஞ்சு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க போய் நான் வந்து ஹிந்தி தெரிஞ்சுக்க மாட்டேன், ஹிந்தி படிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா அவங்க அங்க வாழ முடியாது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இப்படித்தான் பாம்பேக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து தம்பி பால் அப்படின்னு கேட்டிருக்காரு. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு ஹிந்தி தெரியாது, அந்த சப்ளையருக்கு தமிழ் தெரியாது. அவன் கியா சாப் அப்படின்னு இருக்கான். பால் கியா சாப் பால் பால் அப்படின்னு இருக்கார். கியா அப்படின்னு கத்திட்டான். உடனே என் எஸ் கிருஷ்ணன் பொறுமை இழந்து பேப்பர் அப்படின்னு இருக்கார். ஒரு வெள்ளை பேப்பரை கொண்டு வந்தான். பேனாவை எடுத்து மாட்டை வரைஞ்சு, மாட்டு மடியை வரைஞ்சு, அதுல இருந்து பால் அப்படின்னு பீச்சி காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஓ தூத் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கான். எட்டு மணிக்கு கேட்ட பால் பன்னெண்டே முக்காலுக்கு வந்திருக்கு. பாம்பேல போய் இருக்கணும்னா நம்ம ஹிந்தி தெரிஞ்சுதான் ஆகணும். ஆனால் தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்து பிறந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா ஹிந்தி படிக்கணுங்கிற அந்த ஹிந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய இயக்கம் தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழ் மொழியினுடைய சிறப்பு அற்புதமான சிறப்பு. இயல், இசை, நாடகம் என்ற மூன்று வடிவத்திலும் இருக்கக்கூடிய ஒரே மொழி நமது தாய்மொழியான தமிழ் மொழி. இந்த மூன்று இயலிலும் இசையிலும் நாடகத்திலும் மிகப்பெரிய புலமை மிக்க ஒரே தலைவர் நம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக வழிநடத்திய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அந்த தலைவர் தான் உலகத்திலேயே கலைஞர் என்று அழைக்கப்பட்ட அற்புதமான தலைவர். அவர் தமிழை பயன்படுத்தின மாதிரி வேற எந்த தலைவரும் பயன்படுத்தி நீங்க பார்த்திருக்க முடியாது. ஒரு கல்லூரியில போய் கணக்கு பாடத்தை தொடங்கி வைக்க போறார். வேற ஒருத்தர்னா கணக்கு பாடத்தை எப்படி தொடங்கி வச்சிருப்பார்? கணக்கு என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமானது. வாழ்க்கையில் நாம் போடுகின்ற கணக்கு தான் நமது வாழ்க்கையை மிக சிறப்பாக வழி நடத்துவதற்கு உதவி செய்யும். தப்பு கணக்கு போட்டால் வாழ்க்கை தவறாக போய்விடும். எனவே கணக்கு என்பது வாழ்க்கைக்கு படிப்பதற்கு மிக முக்கியம். அதனால இந்த கணக்கு பாடத்தை துவக்கி வைக்கிறேன்னு பேசுவாங்க. ஆனா தலைவர் போய் எப்படி பேசினார்னா அந்த கல்லூரியில இருபதும் பதினெட்டும் கூட்டி சொல்லுதல் மனக்கணக்கு, இருபது பதினெட்டை கூட்டி செல்லுதல் காதல் கணக்கு, செட்டியார் சீமையிலே அட்டியின்றி கொடுப்பது வட்டி கணக்கு, மந்தையிலே ஆட்டுக்கணக்கு, மொந்தையிலே போடாதே ஓட்டுக்கணக்கு, அடுக்களையில் பாவையர்தம் கறிக்கோட்டால் கிழிப்பது பால் கணக்கு, தயிர் கணக்கு, மோர் கணக்கு, இப்படி எத்தனையோ கணக்குகள் இருக்க வாழ்க்கை கணக்கை தவறாக போடாமல் நெறியாக போடுவதற்கு கணக்கு பாடம் எடுத்து படிப்பீர் என்று பேசிய தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பெருக்கல் கணக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு கவிதை சொல்றார். நாற்றின் பெருக்கல் வயலாகும், சாற்றின் பெருக்கல் சுவையாகும், நல்ல கூற்றின் பெருக்கல் வாழ்வாகும் அப்படின்னு சொல்லி, சாற்றின் பெருக்கல் சுவையாகும், நாற்றின் பெருக்கல் வயலாகும், காற்றின் பெருக்கல் புயலாகும், நல்ல கூற்றின் பெருக்கல் தான் வாழ்க்கையாகும்னு பெருக்கலை வச்சு ஒரு கவிதை. அன்பை கூட்டி பாசத்தை பெருக்கி நல்ல கொள்கைகளை வகுத்து வேதனைகளை கழித்து வாழுங்கள்னு கூட்டல் பெருக்கல் கழித்தல் வகுத்தல் இது நாளை வச்சு வாழ்க்கை பாடத்தை சொல்கிறார் டாக்டர் கலைஞர். அதே மாதிரி அவருடைய கவிதைகள்ல சொல்லணும், அவருடைய மேடை பேச்சுக்களை சொல்லணும்னா ரொம்ப அற்புதமான வசனங்கள், மேடை பேச்சுக்கள், அவருடைய பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பு ஒன்னொன்னையும் நம்ம ரசிச்சு பேசலாம். அவருடைய மேடை பேச்சுகள்ல ரொம்ப இனிமையான ஒரு இடம் எது அப்படின்னு சொன்னா, அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது ஒரு தடவை பத்திரிகைக்காரங்க கேட்கிறாங்க, தாயின் முத்தத்திற்கும் காதலியின் முத்தத்திற்கும் என்ன வேறுபாடு? ஒரு அரசியல் கட்சி தலைவரை கேட்கிறாங்க, காதலியின் முத்தத்திற்கும் தாயின் முத்தத்திற்கும் என்ன வேறுபாடு? தலைவர் சொல்றார், தாயின் முத்தம் என்பது நாம் குடிக்கின்ற பால், காதலியின் முத்தம் என்பது தேன். அதை ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் பருக முடியும். ஆனால் தாயின் முத்தம் பாலை போன்றது, எந்த நேரம் வேண்டுமானாலும் பருகலாம். உலகத்துல இப்படி இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்ன தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அப்படிப்பட்ட அந்த கலைஞர் அவர்கள் காப்பாற்றி வளர்த்த அந்த தமிழை தொடர்ந்து அதை பாதுகாக்க விடாமல் இன்று மத்திய அரசு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, எல்ஐசியில அதாவது ஆயுள் காப்பீட்டு இன்சூரன்ஸ் அந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ஃபார்ம்ல ஆங்கிலம் மற்ற தாய்மொழி இது ரெண்டு தான் இருந்தது. இன்னைக்கு அதுல வந்து ஆங்கிலத்தையும் ஹிந்தியையும் திணித்து, ஹிந்தி தெரியாம அந்த ஃபார்மை நம்மளால ஃபில்லப் பண்ணக்கூடிய முடியாது அப்படின்னு ஹிந்தியை நம்ம மேல திணிக்கிறாங்க. அதை விட இந்த நாட்டை விட்டு அழிந்துபட்ட ஒரு மொழி சமஸ்கிருதம். அந்த மொழிக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் தாய்மொழியினுடைய தாய்மொழியான தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்குறதில்லை. அந்த சமஸ்கிருதம்ங்கிற மொழியை யாரும் பேசுறதில்லை. அந்த மொழி வந்து அழிந்துபட்ட மொழி. ஆனால் அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா தேவ பாஷை. கடவுளுக்கு நமக்கு இடையில அப்படி ஒரு மொழி. கடவுள் எல்லாம் தெரிஞ்சவர், அவருக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்றத யாராவது ஒத்துக்க முடியுமா? நம்மளையெல்லாம் படைச்சி இவ்வளவு பெரிய உடலுக்கு எல்லா விதமான உயிரையும் இயக்கத்தையும் கொடுக்கிற கடவுளுக்கு தமிழ் தெரியாது, அவருக்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் புரியும் சொல்றது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை முறியடித்து தமிழுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம். காரணம், இன்னைக்கு ஒரு கோயிலில் நம்ம போய் சாமி கும்பிடணும்னு ஒரு ஐயர்கிட்ட கொடுத்தோம்னா தமிழில் தான் அவர்கிட்ட விவரத்தையெல்லாம் சொல்கிறோம். அவர் முதல்ல என்ன கேட்பார், சொல்லுங்கோ அப்படிம்பார். ஆ, சதீஷ்குமார் ரிஷபராசி மிருகசேஷ நட்சத்திரம் சொல்லுங்க. லட்சுமி மீனராசி உத்திரடாதி நட்சத்திரம். பையன் பேர் சொல்லுங்க. வெங்கடேஷ் அஸ்வினி இது மேஷராசி பரணி நட்சத்திரம். ஆ ஓகே.
இங்கிலீஷில் வேற, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் தமிழில் கேட்டுட்டு இதை அப்படியே தமிழில் போய் சாமிகிட்ட சொல்லாம்ல. ஆனால் அங்கே போய் என்ன சொல்லுவாருன்னா, சசிவரணம் சுக்லாம்பிரதம் சதீஷ்குமார், நம்ம காதில் கேட்குற மாதிரி அதை மட்டும் அழுத்தி சொல்லுவார். ஏன்னா நம்மளை பற்றி சொல்கிறாராம் சாமிகிட்ட. சதீஷ்குமார் கடகராசி ஆயில நட்சத்திரம் வெங்கடேஷ் ஆ நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. லட்சுமி ஆ நம்மளை பற்றி சொல்லிட்டார். சாமி அப்படியே கேட்டுக்கிட்டு திருப்பி வந்து நம்மள்கிட்ட தமிழில் தான் கேட்பார். நம்ம கொடுக்குற அந்த காசில் எல்லா மொழியிலையும் எழுதியிருக்கு. ரூபாய் அப்படி எழுதியிருக்கு, ஹிந்தியில் எழுதியிருக்கு, ஒவ்வொரு மொழியிலையும் எழுதியிருக்கு. அந்த ரூபாயில் காந்தி அற்புதமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த ரூபாயை தட்டில் போட்டால் வாங்குறாரு. ஆனால் இடையில சாமிக்கு இடையில அந்த சமஸ்கிருதம் தான் சாமிக்கு புரியும் என்று இவ்வளவு நாள் நம்ம ஏமாற்றி கொண்டிருந்த அந்த ஏமாற்று வேலை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல மாணவர் அணி நடத்திய ஒரு மாநாட்டில் இன்று நமது தமிழக முதல்வர் அன்னைக்கு பதினெட்டு வயசுல மேடையில் போய் உட்கார்ந்துருக்காரு. மாணவர் அணி மாநாடு. மாணவர் அணிக்கு அன்னைக்கு பொறுப்பாக இருந்தவர் எல் கணேசன். தலைவர் பேர் அன்னைக்கு பேச்சாளர்கள் பேரில் இல்லை, நம்ம முதலமைச்சருடைய பேர். அவருக்கு வயசு இரு பதினெட்டு, சின்ன பையனா போய் உட்கார்ந்துருக்காரு. அந்த மாணவர் அணி மாநாட்டை பார்த்தோன்னே நம்மளும் பேசணும்னு சொல்லிட்டு எல் கணேசன்ட்ட வாய்ப்பு கேட்குறாரு. நான் கொஞ்சம் நேரம் பேசுகிறேன், பொறுப்பா முதலமைச்சர் மகன்னா உடனே நாங்கள் கொடுத்துருவோமா, வெயிட் பண்ண, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நான் பேசுகிறேன். அவருக்கே என்ன நிலைமை பாருங்க. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு அப்படின்னு இப்போ இருக்கிற நம்ம முதல்வருக்கு அஞ்சு நிமிஷம் கோயம்புத்தூர் மாநாட்டில் பேசுறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த ஐந்து நிமிடத்தில் நமது தலைவர் பேசிய பேச்சு என்ன தெரியுமா? மொழிக்காக உயிரை கொடுத்த தியாகிகளினுடைய பட்டியலில் நானும் சேர்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்க அப்பாவுக்கு நாலு ஆம்பளை பிள்ளைய, அதுல நான் ஒரு பிள்ளை இறந்து போறதுனால எங்க அப்பா யாரும் கவலைப்பட மாட்டாரு, மீதி மூணு பிள்ளைய எங்க அப்பாவை பார்த்துக்குவாங்க. நான் தமிழுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று பதினெட்டு வயதில் கோயமுத்தூர் மாநில மாநாட்டில் தனது உயிரை பணயம் வைத்து பேசிய தலைவர் தான் இன்று நமது தமிழக முதல்வர், திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.